தர்ம யுகத்திலே நம்மையெல்லாம் ஆளுவதற்காக இறைவனின் 10வது அவதாரமாக வடிவெடுத்து சான்றோர் குலம் காக்க வந்த ஐயா வைகுண்ட பரம்பொருளின் திருவடி பற்றி வாழுகிற எங்கள் கடையம் செல்வராஜ் ஆசிரியர் பெருந்தகை, தலைமை ஆசிரியர் பெருந்தகை, கிட்டத்தட்ட 4 மாநாடுகளை ஐயா வழியிலே சிறப்புற நடத்திய அன்பர்களில் முக்கியமானவர் எங்கள் செல்வராஜ் ஐயா. அவர்களின் அன்பு குழந்தை இன்றைக்கு இல்லறம் காண்கிறது. அதுவும் தமிழ் மண்ணிலே தமிழர் திருமணத்தை தமிழ் மொழியிலே நடத்தி வைத்த ஒரே இறைவன் எங்கள் ஐயா வைகுண்ட பகவான். அவர் நடத்தி வைத்த திருமணத்தை இன்று இல்லறத்தை விட்டு இல்லை தவம், இந்த உலகத்தில் பெரிய தவம் இல்லற தவம். கணவன் மனைவி ஒருவருக்கு ஒருத்தி என்ற கோட்பாட்டை அற்புதமாக எடுத்து எம்பிய எங்கள் வேதம் அகில திரட்டம்மானை, அந்த வேதம் தந்த இறைவன் ஐயா வைகுண்டன், அவருடைய புகழ்பாடி திரிபவன் அடிவன். அந்த வகையில் இந்த குழந்தைகள் இங்கு பெரியவர்கள், IAS ஆக இருந்த ஆட்சியாளர்கள், நீதி வழுவா நீதியரசர்கள், ஆசிரியர் பெருந்தகைகள் எல்லோரும் இங்கு வந்திருக்கிறீர்களே. இந்த நல்ல நாளில் என் அப்பன் வைகுண்டம் வாழ்த்திய வாழ்த்துதலை இந்த குழந்தைகளுக்கு வாழ்த்தி, பாக்கியம் கொடுப்போம் நாம் பலனுடன் வாழுவோர்க்கு, நோக்கிய கருணை உண்டாம் நோயில்லாதிருந்து வாழ்வார். வாழ்வீர் தாழ்வில்லாமல் மக்களும் கிளைகள் கொஞ்சி நாளுமே மகிழ்ச்சி கூர்ந்து நலமுடன் ஆளும்போது நீளுமே எனது செங்கோல் நீதியும் நெறிபோல் வந்து ஆளுமே உங்கள் தன்னை அன்புடன் அலையா வண்ணம். வண்ணமாய் நீதமொன்றும் வரம்படு விலகிடாமல் தன்னமாயிருந்து வாழும் ஜனங்களே பதற வேண்டாம். திண்ணமாய் தன்னம் தன்னால் சிறப்புடன் இருந்து வாழ்வீர். எண்ணமேதொன்றுமில்லை எளிமையும் இல்லை கண்டீர். மக்களே நீங்களெல்லாம் வாழ்வொன்னும் பதியில் சென்று முக்கியமான தர்ம யுகநிலம் அதிலே தன்னால் கக்கிய பொங்கல் சொர்ணம் கைமணம் குளிர அன்னம் பொக்கிஷம் நிறைய வைத்து புகழ உண்டு இனிதாய் வாழ்வீர். ஆணுடன் பெண்ணும் பெற்று அதிகமாய் செல்வமாகி தானுடன் நினைவு முற்று தர்மம் நெறியும் கற்று வேணு நீள் காலம் எல்லாம் மெல்லியேருடனே வாழ்ந்து பூணுதல் கமலநாதன் பொற்பதம் பெற்று வாழ்வீர். இந்த அற்புதமான வாழ்த்துதலும் என் அப்பன் நாராயண வைகுண்டம் இந்த உலகத்துக்கு தந்த அற்புதம். இந்த வாழ்த்துதல், இந்த குழந்தைகள் எல்லா வளமும் எல்லா நலனும் அந்த வேதத்தை உணர்த்தியபடி அற்புதமாக இவர்கள் வாழ என் அன்பு குடிமக்கள் அனைவரும் நல்வாழ்த்து சொல்லுமாறு வாழ்த்தி, இந்த குழந்தைகளுக்கு வாழ்த்துவதற்கு ஒரு வாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுத்த ஐயா செல்வராஜ் ஆசிரியர் பெருந்தகை குடும்பத்தாருக்கு வாழ்த்துதலை தெரிவித்து, இங்கே வந்திருக்கிற எங்கள் மாவட்ட செயலாளர், பொதுச் செயலாளர் ஐயா அருள்செல்வன் அவர்கள், என் அன்பு பிள்ளை மேகநாதன் அவர்கள், கடையம் இசைக்கு ஐயா, கடையம் ஜெயம் மற்றும் பெரியவர்களாம் வந்திருக்கிறீர்கள் அனைவரும். ஆர்.கே. காளிதாஸ் ஐயா அவர்கள் வந்து வாங்க, எல்லோரும் வருக வருகிற வாழ்த்தி உங்களை வரவேற்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன் ஐயா.
உள்ள வராங்க.